ஹரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. தனுர்மாச பிறப்பு. மார்கழி மாசத்துக்கு தனுர்மாசம்னு ஒரு சிறப்பு பெயர் உண்டு. தனுர்மாசம் மார்கசீரிஷம்னு கொண்டாடக்கூடியது. மார்க்கம் என்றால் வழி. வழி நமக்கு தெய்வீக வழியை, தெய்வீக நெறியை காட்டக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம்னு சொல்லக்கூடிய விசேஷமான மாதம். பகவான் கீதையில் சொல்லும் பொழுது சொல்வா, மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. ரொம்ப விசேஷமான மார்கழி மாதம். இந்த வருஷம் மார்கழி மாதம் கார்த்திகை மாதம் 30 16/12/2023 அன்றைக்கே மாதம் பிறந்துடுறது. தமிழ் மாதங்களுக்கு ஒரு சிறப்பு என்னன்னா நாழிகை கணக்கு. ஆங்கில மாதத்துக்கு தேதி கணக்கு, தமிழ் மாதங்களுக்கு அந்த நாழிகை தான் வச்சுப்போம். தமிழ் மாதம்னாலே நாழிகை கணக்கு கொண்டது. அந்த நாழிகை கணக்கு பண்ணும் பொழுது ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு நாழிகைகள் இருக்கணும்னு பெரியவா வகுத்திருக்கா. அந்த வகுத்த நெறியில் அன்றைக்கே மாதம் பிறந்துடுறது. தேதி பிரகாரம் பார்க்கும் பொழுது 17/12/2023 மார்கழி 1 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தேதி பிரகாரம் பிறக்கிறது. சில ஆலயங்கள்லாம் முதல் நாள் சனிக்கிழமையே தனுர்மாச பூஜையெல்லாம் ஆரம்பிச்சிருவா. சில ஆலயங்களில் தேதி கணக்கிட்டு அந்த தேதி பிரகாரம் 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தனுர்மாச பூஜையெல்லாம் ஆரம்பிச்சிருவா. விசேஷமான வழிபாட்டுக்குரிய மாதம் மார்கழி மாதம் 2ஆம் தேதி 18/12/2023 திங்கட்கிழமை அன்னைக்கு சுக்ல சஷ்டி. என்ன ஒரு விசேஷம்னா, இது நகரத்தார்கள்லாம் பிள்ளையார் நோன்புன்னு ஒரு விசேஷம் பண்ணுவார். பிள்ளையாரை வழிபாடு பண்ணுவா. விதவிதமான பொரியை நிவேத்தியம் பண்ணி அதை குடும்பத்தாருக்குள்ளேயே அந்த பரிமாறிப்பா. ரொம்ப விசேஷமான நகரத்தார் பிள்ளையார் நோன்புன்னு சொல்லி காரைக்குடி பக்கத்துலலாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய நோன்பு அன்னைக்கு. அதோடு மட்டும் இல்லை, அன்னைக்கு சம்பக சஷ்டின்னு பேர். பைரவருக்கு உகந்த விசேஷமான சஷ்டி. எப்படி முருகப்பெருமானுக்கு 6 நாட்கள் விழா எடுத்து ஐப்பசி மாதத்தில் கொண்டாடுறோமோ, அதே மாதிரி கார்த்திகை மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய சஷ்டி சுக்ல சஷ்டி, சம்பக சஷ்டின்னு சொல்லுவார். ரொம்ப விசேஷமானது. அன்னைக்கு பைரவர் வழிபாடு பண்ணணும். யார் யாரெல்லாம் அஷ்டமி அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, அதாவது பைரவாஷ்டமி அன்னைக்கு வழிபாடு பண்ணலையோ அவெல்லாம் இன்றைய தினத்தில் இந்த செம்பக சஷ்டியும் பொழுது வழிபாடு பண்ணால்னா மிகுந்த பலனை கொடுக்கக்கூடியது. மார்கழி மாதம் 4ஆம் தேதி 20/12/2023 புதன்கிழமை அன்னைக்கு சனி பயிற்சி, திருநள்ளார் சனி பயிற்சின்னு சொல்லுவார். ரொம்ப விசேஷமான சனி பகவான் பயிற்சி ஆகிறார். அன்றைய தினம் விசேஷமான தனுர் வித்தியபாதம்னு சொல்லக்கூடிய விசேஷமான திதி. மார்கழி மாதம் 7ஆம் தேதி 23/12/2023 சனிக்கிழமை அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி என்று சொல்லும் பொழுது நமக்கு ஸ்ரீரங்கம் தான் ஞாபகம் வரும். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கெல்லாம் ரொம்ப பிரதானமான ஸ்தலம்னு சொல்லி சொன்னோன்னா ஸ்ரீரங்கம் தான். அந்த ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி அன்றைய அதிகாலையில் ரங்கநாத சுவாமி பரமபத வாசலுக்கு எழுந்தருளி அனுகிரகம்லாம் பண்ணுவார். ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆழ்வார்கள் பதிவு பண்ணும் பொழுது ரங்கநாதனை சொல்லும் பொழுது சொல்வார், முன்னழகை காட்டிலும் பின்னழகு அற்புதமானதுன்னு சொல்வார். அப்படி முன்னும் பின்னும் அதி அற்புதமாக அழகிய சுந்தரராக அழகிய மணவாளனாக பெருமாள் 10 நாட்கள் வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடி 10 நாட்கள் ஆழ்வார்களுடைய அமுதம் அவனுக்கு ரொம்ப விசேஷமாக பிடிக்கும். அதனால் அந்த அமுதத்தை கேட்பாராம். அதுக்கு அடுத்து வர வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறம் வரக்கூடிய 10 நாட்கள் ஆழ்வார்களுடைய அமுதத்தெல்லாம் சுவைப்பாராம். இப்படி முன் 10 நாட்கள் பின் 10 நாட்கள்னு பகல் இரவா உற்சவங்கள்லாம் நடக்கும், விசேஷமான வழிபாடுகள்லாம் நடக்கும். அந்த சமயத்தில் சில அடியவர்கள், வைஷ்ணவ அடியார்கள்லே சில பேர் இருக்கா, ரொம்ப விசேஷமானவா. அவ அபிநயம்லாம் பிடிச்சு காட்டுவா. பெருமாளுடைய அந்த உன்னதமான ஆழ்வார்களுடைய கீதத்தை பாடி பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்ணுவா. இந்த வைபவங்கள்லாம் நடக்கும். மார்கழி மாதம் 8ஆம் தேதி 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கிருத்திகை. அதோடு மட்டுமில்லை, அன்னைக்கு சுக்கல பிரதோஷம். பிரதோஷம்னு சொல்லி சொன்னோன்னா நந்தியம்பெருமான் தான் நமக்கு ஞாபகம் வருவார். நந்தி விசேஷமானவர்.
திருமூலர் நந்தியே குருவாக வச்சுக்கிறார். அதனால் தன்னுடைய திருமந்திரத்தில் பதிவு செய்யும் பொழுது சில இடங்களில் பெருமானையே நந்தின்னு கொண்டாடுவார். நந்தி வாழி நந்தி பதம் வாழி நந்தி நாமம் வாழி. அந்த நந்தி நாமம் வாழி வாழின்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய எல்லா விதமான சங்கடங்களும் நிவர்த்தியாகும்னு பதிவு பண்ணியிருப்பார். ரொம்ப விசேஷமானவர் நந்தியம்பெருமான். நந்தியம்பெருமானுக்கு விழா சுக்கலபக்ஷ பிரதோஷம். மார்கழி மாதம் 10ஆம் தேதி 26/12/2023 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி. சில ஆலயங்களில் திதியை பிரதானமாக வச்சிருப்பா. அது திதியை பிரதானமாக வச்சிருக்கக்கூடிய ஆலயங்கள்லாம் அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம். சிதம்பரத்தில் எடுத்துட்டெல்லாம் அன்னைக்கு சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் திருத்தேரில் எழுந்தருளி 4 மாட வீதிகள்லையும் வலம் வருவா. நடராஜ பெருமான் ஆண்டுக்கு 2 முறை திருத்தேரில் எழுந்தருளுவா. அப்படி திருத்தேரில் எழுந்தருளும் பொழுது மார்கழி மாதம் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனத்துக்கு முதல் நாள், அதே மாதிரி ஆனி மாசத்தில் உத்தர நட்சத்திரத்துக்கு முன்னாடி வரக்கூடிய நாளில் சுவாமி திருத்தேர் பவனி வருவா. விசேஷமானது. அன்றைய தினம் இரவு ஆயிரங்கால் மண்டபத்தில் நடராஜ பெருமானை எழுந்தருள பண்ணி அபிஷேகங்கள்லாம் சமர்ப்பணம் பண்ணுவா. அதுக்கப்புறம் லட்சார்ச்சனைகள்லாம் நடக்கும். விசேஷமான வழிபாடுகள்லாம் நடக்கும். மார்கழி மாதம் 11ஆம் தேதி 27/12/2023 புதன்கிழமை அன்னைக்கு சிதம்பரத்தில் ஆருத்ரா தரிசனம். சிதம்பரத்தை பிரதானமாக வச்சுட்டு திருவாதுரையை பிரதானமாக வச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் திருச்செந்தூர், ஆழ்வார்குறிச்சி, ராமேஸ்வரம், திருப்பாதிரிபுலியூர், காஞ்சிபுரம், திரு ஆலங்காடு இந்த இடத்துலெல்லாம் அன்றைய தினம் நடராஜ பெருமான் ஆருத்ரா தரிசனம் தந்தருளி பக்தர்களுக்கு ஆசீர்வாதங்கள்லாம் வழங்குவா. விசேஷமான வைபவம். மார்கழி மாதம் 16ஆம் தேதி 30/12/2023 சனிக்கிழமைக்கு சங்கடகர சதுர்த்தி, சங்கடங்கள்லாம் நிவர்த்தியாகக்கூடிய சதுர்த்தி விழா. மார்கழி மாதம் 15ஆம் தேதி 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருத்தணிகையில் படிவிழான்னு சொல்லி ஒரு விசேஷமான வைபவம் ஏற்படுத்தியிருக்கா. அன்றைய தினத்தில் திருத்தணிகைன்னு சொல்லக்கூடிய அரக்கோணத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய க்ஷேத்திரம் 5வது படை வீடு. அங்கே ஒவ்வொரு படியிலையும் ஒவ்வொரு பாடல்கள் பாடிண்டே அடியார்கள்லாம் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணி முருகப்பெருமான் ஆலயத்தை வந்து திருப்புகழெல்லாம் சமர்ப்பணம் பண்ணக்கூடிய விசேஷமான வைபவங்கள்லாம் நடக்கும். மார்கழி மாதம் 16ஆம் தேதி 1/1/2023 2024 ஆங்கில புத்தாண்டு. அன்றைய தினத்தில் ஆங்கில மாதம் முதல் நாள், வருஷத்துடைய முதல் நாள். இந்த தினத்தை தான் ராமகிருஷ்ண மடங்கள் எல்லாம் சொல்லும் பொழுது விசேஷமான கல்பதரு டே அப்படின்னுவா. அதாவது கல்பதரு நாள்னு சொல்லுவா. ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு விசேஷமானவர் இந்த உலகத்தில் அவதாரம் பண்ணி பக்தி நெறிய பரப்பிய விசேஷமான அடியவர். அவர்கிட்டக்க கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கிற சிஷ்யாலாம் போய் கேட்குறா, நீங்கள் எல்லாருக்கும் அரவணைச்சி ஆஷிண்டு போறேன், உங்கள் இடத்துல சன்னியாசிகளும் இருக்கா கிரகஸ்தாலும் இருக்கா. அப்படி பண்ணும் பொழுது கிரகஸ்தாலாம் பூஜை பண்ணுறதில்ல, சில பேர்லாம் பூஜை பண்ணாமல் இருக்கா, அனுஷ்டானங்களில் அவளுக்கெல்லாம் என்ன இதுவாகும், அவளுடைய கதி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறா. பரமஹம்சர் சொல்கிறார், யார் ஒருவர் இந்த ஜனவரி முதல் நாள் அன்னைக்கு என்னை தரிசனம் பண்ணுறாளோ அவளுடைய எல்லா விதமான பாவங்களையும் நான் ஏற்றுக்கொண்டு அவளுக்கு புனிதனாக்கி அவளுக்கு ஆசீர்வாதங்கள்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிய தினம் ராமகிருஷ்ண மடங்கள் எல்லாம் கல்பதரு நாள்னு கொண்டாடுவார். மார்கழி மாதம் 24ஆம் தேதி 9/1/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கிருஷ்ணபக்ஷ மகாபிரதோஷம். நந்தியம்பெருமான் விசேஷமானவர்னு எல்லாருக்கும் தெரியும். அப்பேற்பட்ட நந்தியம்பெருமான் பெருமானுக்கு காவலாக பெருமானுடைய அணுக்க தொண்டராக இருக்கக்கூடியவர். 8 நந்திகள் இருக்கா. இப்படி விசேஷமான அந்த நந்தி பகவானுக்குரிய கிருஷ்ணபக்ஷ பிரதோஷம் மார்கழி மாதம் 25ஆம் தேதி 10/1/2024 புதன்கிழமை அன்னைக்கு போதாயன அமாவாசை. அமாவாசையே முதல்ல மகாபாரத காலத்துக்கு முன்னாடி ஒன்றாக தான் இருந்தது. பாரத போர் யுத்தம் தொடங்க போகிறது. துரியோதனன் என்ன பண்ணுறான், நல்ல நாள் தெரியணுன்றதுக்கோசரம் சகாதேவன் கிட்டக்க வந்து நாள் குறித்து கேட்குறான். சகாதேவன் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் ரொம்ப வல்லவன். அவனுக்கு ஜோதிஷங்கள் பரிபூர்ணமாக அனுகிரகம் கிடைச்சவன். அதனால் நல்ல நாள் வேணும்னு சொல்லி அமாவாசை அன்னைக்கு நாள் குறித்து கொடுக்குறான். அமாவாசை அன்னைக்கு எந்த காரியங்கள் செய்தாலும் அது நற்பலனை கொடுக்கும் சொல்லி நாள் குறித்து கொடுக்குறான். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா கேட்குறார், அவன் வந்து என்ன கேட்டுட்டு போனான், என்ன நீ சொன்ன என்றார். உடனே இவன் சொல்கிறான், அப்பா அவன் நாள் கேட்டான், நான் ஜெயிக்கணும் போரில், என்னைக்கு எனக்கு உகந்த நாள் கேட்டான், அமாவாசை என்னைக்கு போர் தொடங்கினேன்னு ஜெயிச்சிடுவே அப்படின்னு குறித்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறார், அமாவாசைக்கு முதல் தினத்திலேயே தர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சு விடுறார். ஸ்ரீகிருஷ்ணர் தர்ப்பணம் பண்ணுறதுனால எல்லோரும் அன்றைய தினத்தில் தர்ப்பணம் பண்ணுறா. அப்படி தர்ப்பணம் பண்ணும் பொழுது சூரிய சந்திராளுக்கு சந்தேகம் வந்துடுறது. அவன் ரெண்டு பேருக்கும் யோசனை வந்துடுறது. இது முழுக்க ஸ்ரீமத் பாகவதம்னு சொல்லக்கூடிய கிரந்தத்தில் மகாபாரதம்னு சொல்லக்கூடிய பகுதியில் இது வருது. அப்பொழுது என்ன பண்ணுறா, சூரியனும் சந்திரனும் ஸ்ரீகிருஷ்ணரிடத்திலேயே கேட்டுருவோம் சொல்லி போய் கிருஷ்ணர்கிட்ட கேட்குறா, நாளைய தினத்தில் தானே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம், நீங்கள் இன்றைக்கே தர்ப்பணம் பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்குறா. உடனே ஸ்ரீகிருஷ்ணர் சொல்கிறார், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிற தினம் தானே அமாவாசை? ஆமாம். அப்போ இன்றைக்கி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இருக்கேள், அதனால தான் இன்றைக்கி பண்ணேன் அப்படின்னு சொல்லிவிட்றா. அன்றைக்கே யுத்தம் ஆரம்பிக்கிறா. இப்படி உண்டானது தான் இந்த போதாயன அமாவாசை. மார்கழி மாதம் 26ஆம் தேதி 11/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு அமாவாசை, அனுமத் ஜெயந்தி, விசேஷமான அனுமத் பகவான் அவதாரம் பண்ண தினம். மார்கழி மாதம் 29ஆம் தேதி 14/1/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சுக்ல சதுர்த்தி போகி பண்டிகை. இன்றைக்கே மாதம் பிறந்துடுறது, அன்றைக்கே மாதம் பிறந்துடுறது. மாசாந்திர தர்ப்பணம் பண்ணுறவாள்லாம் அன்றைக்கி தர்ப்பணம் பண்ணிடுவா. தை மாதம் 1ஆம் தேதி 15/1/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு பொங்கல் பண்டிகை. உத்தராயண புண்ணிய காலம். புண்ணியகால தர்ப்பணங்கள்லாம் அனுஷ்டானத்தில் இருக்கவாள்லாம் அன்னைக்கு புண்ணியகால தர்ப்பணம் பண்ணக்கூடிய தினம்.
பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் தெரியணும். அப்படி பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம்னு எடுத்துட்டோம்னா அந்த நல்ல நேரத்தில் நல்ல ஓரையாக இருக்கணும், நல்ல லக்னம் இருக்கணும். அதனால் பெரியவா எல்லாம் நல்ல நேரத்தில் நல்ல லக்னத்தில் அந்த பொங்கல் வச்சு பெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும் வகுத்து கொடுத்துருக்கா. அது மாதிரி மத்தியானம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே பூஜை பண்ணுறது விசேஷ பலன்களை கொடுக்கும். இப்படி தனுர் மாதம் விசேஷமான வைபவங்களோட அவதாரம் பண்ணுறது, சனிக்கிழமை அன்னைக்கு மாதம் பிறக்கிறது. தனுர் மாசத்தில் பெருமானை நினைத்து வழிபாடு பண்ணி உயர்ந்த பலன்களை அடைவோமாக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.